அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். எல்லாம் இறைவன் செயல், அவனன்றி ஓரணுவும் அசையாது. விவாகரத்து ஏன் நடக்கிறது? அதற்கு என்ன காரணம்? 100 சவரம் போட்டு சீர்வரிசைகள் எல்லாம் அள்ளி கொடுத்து மாப்பிள்ளைக்கு ஒரு புதுசா கார் வாங்கி கொடுத்து தடபுடலா கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனா ஒரு 3-4 வருஷத்துக்குள்ள அந்த மன வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விவாகரத்து ஆகிடும். மிக மிக எளிமையாக கோயிலில் கல்யாணம் பண்ணி அவங்க சொந்தக்காரர் வரைக்கும் ஒரு 20 பேருக்கு ஹோட்டலில் டிஃபன் வாங்கி கொடுத்து கல்யாணம் நடந்ததே தெரியாது யாருக்கும். அப்படி ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனா அந்த தம்பதிகள் பேரம்பேத்தி எடுக்கிற வரைக்கும் இணை பிரியாம சந்தோஷமா வாழறதையும் பார்த்துருக்கோம். இதுக்கு சமுதாயத்துல 1000 காரணம் சொல்லுவாங்க. வரதட்சணை கொடுமை, ஈகோ பிரச்சனை, விட்டு கொடுத்து போறதில்லை, மனசாட்சியே இல்லாம நடந்துகிட்டாங்க மாப்பிள்ளை வீட்டுல, இப்படி 1000 காரணங்கள் சொல்லுவாங்க. அதையே அனுபவம் மிக்க வாழ்ந்து முடித்த பெரியவர்களை பார்த்து கேட்டாக்கா, விதி என்ன பண்ண முடியும், அவ்வளவுதான், விதி என்னவோ அதை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னுவாங்க. என்னை போன்ற ஜோதிடர்களை கேட்டால் அதுக்கெல்லாம் காரணம் கிரக அமைப்புகள் தான் காரணம். கிரக அமைப்புகள் தான் விதி. விதியை சொல்லுவதுதான் கிரக அமைப்புகள் இல்லையா? எதிர்காலத்தை நம்ம கரெக்டா சொல்றோம் இல்லையா? அப்போ விதியை சொல்லுவது கிரக அமைப்புகள் தான் இல்லையா? இது 1994 பிறந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகம். 30 வயசு ஆகுது, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மீன லக்னம், 2ல் கேது, பரணி 3 22 டிகிரி, சந்திரன் புனர்பூசம் 3 29 டிகிரி, செவ்வாய் புனர்பூசம் 4 3 டிகிரி, 6 கூடிய சூரியன் 7 இருக்கார், அஸ்தம் 1 12 டிகிரி. இந்த 8ஆம் இடத்துல 4 கிரகங்கள் தான் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. 7 கூடிய புதன் 8ல மறையிறார், சுவாதி 1 8 டிகிரி. இந்த சுக்கிரன் 20 டிகிரி, குரு 21 டிகிரி, ராகு 22 டிகிரி. நல்லா கவனிச்சுக்கோங்க. சுக்கிரன் 20, குரு 21 டிகிரி, ராகு 22 டிகிரி. இந்த 3 கிரகங்களும் விசாகம் 1 ஒரே பாதசாரத்தில் இருக்கு. ஒரே பாதசாரத்தில் இருக்கு. இந்த சனி பகவான் மீன லக்னத்துக்கு 11க்கும் 12 கூடி சனி பகவான் லாபஸ்தானாதிபதி, விரயஸ்தானாதிபதி. சனி ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார், வக்கரமா இருக்கிறார். இங்க சதயம் 2 13 டிகிரி இருக்கு. 12ஆம் இடத்த மறைவு ஸ்தானம் தான் நம்ம சொல்றோம். ஆனா தாம்பத்திய உறவுகளை குறிக்கின்ற இடமும் அதான். மறைமுகமான சந்தோஷத்தை தருகின்ற இடம் 12ஆம் இடம். இப்போ தச பிரகாரம் பார்த்தாக்கா புனர்பூசம் 3ன்னு சொன்னேன். அப்போ 4 வருஷம் 10 மாசம், கிட்டத்தட்ட 5 வருஷம் வச்சுக்கோங்க. அதன் பிறகு நடைபெற்ற சனி மகாதசை 19 ஆண்டுகள், 24 வயசு. அதுக்கப்புறம் புதன் மகாதசை, புதன் 7 கூடியவன் இல்லையா? புதன் மகாதசை சுய புத்தியில கடைசியில கல்யாணம், கேது புத்தியில பிரிவினைகள் முடிஞ்சு போச்சு. ஒரு 2-3 மாசம் தான் போய் இருந்தாங்க வந்தாங்க. இவ்வளவுத்துக்கும் காரணம் என்ன? இந்த காரணங்கள்லாம் இந்த சார்ட்டை பார்க்கும் போதே ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிடத்தை புதிதாக கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கும் ஈஸியா புரியும். இருந்தாலும் நான் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன், அவ்வளவுதான். 2ல கேது அமர்ந்தது தவறு. கேது ஒரு பாப கிரகம், சன்னியாசி கிரகம், 2ல இருக்கிறார். அது பரணி 3 அஷ்டமாதிபதி சாரம் பெற்று 2ல அமர்ந்து, ரெண்டாம் இடத்தில் அஷ்டமாதிபதி சாரம் பெற்று அமர்ந்த கேது. கேதுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பாருங்க. செவ்வாய் மிக மிக முக்கியமான கிரகம். 2க்கும் 9 கூடிய கிரகம். மீன லக்னத்துக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம், பாக்கியங்களை தரக்கூடிய கிரகம், வருமானத்தை தரக்கூடிய கிரகம், நிறைய சொல்லலாம். அது நீசமாகிறார். கேதுக்கு வீடு கொடுத்தவன் செவ்வாய் அங்க நீசமாகிறார். ரெண்டாம் அதிபதி நீசமாகும். சனி மூன்றாம் பார்வையாக இந்த இடத்தை பார்க்கும். சனி இங்க 13 டிகிரி, அது 22 டிகிரி. அது எந்த அளவுக்கு பார்க்குதோ இல்லைன்னாலும் கூட அந்த பாவத்தை பார்த்து கெடுக்கும். அதுக்கப்புறம் எந்த கிரகம் பார்க்குது? இந்த கிரகங்கள்லாம் பார்க்கும். ஆனால் கூட இது பார்க்கதான் நம்ம எடுத்துக்க முடியாது. நான் சொல்றேன், புதன் 8 டிகிரில இருக்கார், இது எல்லாம் 20 டிகிரில இருக்கு. புதன் தனியா இருக்கு, பாதிப்புக்குள் உள்ளாமல் கரெக்டா இருக்கும். புதனுடைய பார்வை குடும்பஸ்தானத்துக்கு போயிடும். எப்படி எடுத்துக்கணும்னா பாதகாதிபதி பார்க்கிறார், அவ்வளவுதான் என்னுடைய கருத்து. பாதகாதிபதி பார்க்கிறார். லக்ன சுபர் லக்ன சுபர்லாம் எதுக்கு வச்சிருக்காங்க? புதன் பார்க்கிறார் என்பதை விட 7 கூடிய புதன் 8ல் மறைந்து பாதகாதிபதி பார்க்கிறார். பாதகாதிபதி பார்க்கிறார். இப்போ ரெண்டாம் இடம் பரிபூர்ணமாக பாதிக்கப்படும். ரெண்டாம் அதிபதி செவ்வாய் நீசமாவார். உச்சம் பெற்ற உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற கிரகம் கேது ராகு அருமையான பலன்களை தரும். நீசம் பெற்ற வீட்டில் இருக்கின்ற கேது ராகு கடுமையான கெடு பலன்களை தரும். இப்போ ஏழாம் இடத்துக்கு வாங்க பாருங்க. 6 கூடிய சூரியன் 7 இருப்பது தவறு. 7 கூடிய புதன் 8ல மாறி இருப்பது தவறு. நீங்க டைவர்ஸ் ஆனவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 7 கூடிய 6ல இருப்பான், 6 கூடிய 7 இருக்கும், இல்ல 8 கூடிய 7 இருக்கும், இல்ல 7 கூடிய 8ல இருக்கும். இந்த காம்பினேஷன் கரெக்டா இருக்கும். நீங்க கரெக்டா பார்க்கலாம். டைவர்ஸ் ஆனவங்களுடைய ஜாதகத்துல எல்லாம் முக்காவாசி இதை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். இந்த 7 கூடிய 8ல் மறைந்தது தவறு. அப்புறமா சுக்கிரன் ராகு 5 டிகிரிக்குள் 2 கிரகம் சேர்ந்துன்னு வச்சுக்கோங்க, அது கிரக யுத்தம். 3 டிகிரிக்குள் சேரும் பொழுது கடுமையான கிரக யுத்தம், நிறைய பாதிப்புகளை தரும். சனி செவ்வாய் இந்த 5 டிகிரி 3 டிகிரிக்குள்ள சேரக்கூடாது. சுக்கிரன் குரு, செவ்வாய் புதன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் சேர்றது ரொம்ப கடுமையான கெடுபலன்களை உண்டாக்கும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் குரு கெடவே கூடாது. ஏன்னா குரு தான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது, புத்திரக்காரகன், குழந்தைகளை தரக்கூடிய கிரகம். சுக்கிரன் காமத்தை தரக்கூடிய கிரகம். இந்த 2 கிரகம் மிக மிக முக்கியமானது, எந்த லக்னமா இருந்தாலும் இல்லையா? குருவும் சுக்கிரனும் மிக மிக முக்கியமான கிரகம். இந்த குரு சுக்கிரன் நீங்க பரிபூர்ணமா கேட்டுருவோம். ரெண்டும் ஒரே டிகிரியில் இருக்கு, ராகுவும் அதுவும் ஒரே சாரத்துல இருக்காங்க, 3 கிரகமும். இந்த சுக்கிரனு குருவும் செயலற்று போகுது இல்லையா? சுக்கிரன் குரு மிக மிக முக்கியமான விஷயம். இந்த ஜாதகத்துல எல்லாமே கெட்டு போயிருப்பாங்க. குடும்ப ஸ்தானம் கெட்டு போகுது, குடும்ப ஸ்தானாதிபதி கெட்டு போறாரு, 7ஆம் அதிபதி கெட்டு போகுது, 7ஆம் இடத்துல 6 கோடி உட்கார்றா, எல்லா களத்திரக்காரகன் சுக்கிரன் கிரகண தோஷத்துல மாட்டிக்கிறான். இப்படி பல கிரகம் வந்து இல்லையா? இவ்வளவு நிறைய காரணம் இருக்குன்னு கூட அவசியம் இல்லை. இவ்வளவு நிறைய காரணங்கள் இருந்தாதான் விவாகரத்து ஆகுமான்னா அப்படி கிடையாது. ஒரே ஒரு காரணம் இருந்தா கூட விவாகரத்து ஆயிடும். 7 தனிச்ச குரு, அந்த குரு தசை தான் பிரச்சனை உண்டாயிடும் இல்லையா? பாதகாதிபதி 7ல இருக்கிறாரு, பிரச்சனைகள் உண்டாகும். அந்த தசை நடக்கும்போது பிரச்சனைகள் கண்டிப்பா. 7 குடியன் குடும்ப ஸ்தானாதிபதியுடைய சாரத்தில் இருக்கிறார், கண்டிப்பா பிரச்சனைகள். அஷ்டமாதிபதி குடும்ப சாரத்தின் சாரத்தில் இருந்தால் பிரச்சனைகள் உண்டாகும் இல்லையா? இதுதான் விஷயம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உபயலக்னங்களுக்கெல்லாம் 2ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி சாரம் வரும் கரெக்டா. இங்க பரணி, அங்க பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதி பூசணம், அந்த உபயலக்னங்களுக்கு. இந்த உபயங்களுக்கு 8க்கும் 3 கூடிய செவ்வாயுடைய சாரம், மிருகசீர்ஷம் 3, மிருகசீர்ஷம் 4. இங்க பாத்தீங்கன்னா 8 கூடிய சந்திரனுடைய சாரம் திருவோணம் இருக்கும். உபயலக்னங்களுக்கு 7ஆம் இடம் பாதகாதிபதியா வரும். அந்த குடும்பஸ்தானத்துல அஷ்டமாதிபதி சாரம் வரும். அதனால மிக மிக முக்கியமா பார்க்கும். அதுதான் பாதிக்கப்படுகிற விஷயமே. உபயலக்னங்கள் தான் இந்த குடும்ப வாழ்க்கையில நிறைய பாதிக்கப்படும். அதுக்காக தான் ஜாதகத்தையும் எடுத்த ஜாதகத்துல நிறைய விஷயங்கள் இருந்துச்சு, அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், 9283139335. ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகங்களை என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. Date of birth, time, place of birth அனுப்பிச்சிட்டு ஃபோன் பண்ணுங்க. திருமண பொருத்தம் கூட காலையில் அனுப்பிச்சிங்கன்னா சாயந்தரத்துக்குள்ள கொடுத்துட்றேன். அப்புறம் அந்த நியூமராலஜி நம்பர் வேணும்னாலும் கூட அனுப்புங்க. பக்காவா பேர் வச்சு தரேன். இப்போ 23ல வச்சுக்கலாம், 32ல வச்சுக்கலாம்னு ஒரு பொதுவாக ஒரு விதி வச்சிருப்பாங்க நியூமராலஜியில். அப்படி இல்லை இல்லையா? உங்க டேட்டா பார்த்து உங்க ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்கிறது, எந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை தரும், அதையும் அனுசரிச்சு தான் வைப்போம். 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரனுடைய நம்பர் வச்சுட்டா சரியா வராது இல்லையா? சரியான முன்னேற்றங்கள் இருக்காது. அதனால இந்த வீடியோவை ஒரு முறைக்கு 2 முறை பாருங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த முறை வேற ஒரு நல்ல வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.